வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். கடனை அடைப்பது எப்படி அப்படின்னும் போது நமக்கு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் சொல்லி கொடுத்துருக்கிறது சில டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் ஒன்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவலாஞ்சி மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்னோபால் மெத்தட். இந்த ரெண்டு மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியம் கடனை அடைப்பதற்கான ஒரு சொல்யூஷனில், ரைட்? அவலாஞ்சி மெத்தடை உங்களுக்கு ரிமெம்பர் பண்ண விரும்புகிறேன். நீங்கள் வந்து ஒரு 10, உங்களுக்கு 10 கடன் இருக்குன்னு வச்சுப்போம். இதில் டாப் டு பாட்டம் நீங்கள் எழுதணும். டாப் டு டவுன் அப்படின்னு, டாப் டவுன் எது அதிக வட்டி இருக்க கடனோ அதை முதல்ல எழுதிக்கணும். அடுத்தது 2, 3, 4 எதுக்கு கம்மி வட்டியாக இருக்கோ அதை கடைசியாக எழுதிக்கணும். அதிக வட்டியிலேருந்து கம்மி வட்டிக்கு நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கணும். 10 வட்டி, 5 வட்டி, 3 வட்டி, 2 வட்டி, 1 வட்டி, கைமாத்து இப்படிலாம் எழுதிக்கிறோம். அவலாஞ்சி மெத்தட் என்ன சொல்லுதுன்னா இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணுது, சரியா? அதிக வட்டியை காலி பண்ணணும். அதனால முதல்ல நம்ம இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் எது எதெல்லாம் கையில் கிடைக்குதோ, சரியா, அதை எல்லாத்தையுமே நம்ம முதல் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். அந்த கடன் அடைஞ்ச பின்னாடி நம்பர் 2வாக இருக்கிற அதிக வட்டி இருக்கிற அந்த கடனை அடைக்க ஆரம்பிக்கணும். இப்படி ஒவ்வொரு கடனை அடைக்க சொல்கிறது தான் அவலாஞ்சி மெத்தட். இதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். கீழே கூட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, திரும்ப கூட நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்னோபால் மெத்தட், ரைட்? இது என்ன சொல்லுதுன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக உடாலக்கடி. எப்படி முதல்ல சின்ன கடனை எழுதுங்க, பெரிய கடனை கடைசியாக எழுதுங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ உங்களுக்கு 10 கடன் இருக்குது அப்படின்னா முதல்ல கைமாத்து 1 வட்டி, 2 வட்டி, 3 வட்டி, 5 வட்டி, 10 வட்டி, அப்புறம் தண்டல், இயல், அதுன்னு எக்ஸ்பிரஸ் வட்டி, மீட்டர் வட்டி, அதெல்லாம் வரிசையாக எழுதிக்கிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் காலி பண்ண வேண்டிய கடன் என்னன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற அந்த கடனை. இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது அதிக வட்டிக்காரன் தானே ப்ரெஷர் போடுவான், அந்த அதிக வட்டியை தானே அடைக்கணும், அவலாஞ்சி மெத்தட் பெஸ்ட்டாக இருக்கும் போல தெரியுது, எதுக்கு இவர் சொல்கிறாரு? இது வந்து எப்படின்னா அவலாஞ்சி மெத்தடுன்றது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பேஸ் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி டெக்னிக். ஆனால் இது வந்து பிஹேவியர் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்னோபால். இது எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ எனக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது. அதில் 1 லட்ச ரூபா கடன் ஒரு வட்டிக்கு இருக்குது, 5 லட்ச ரூபா கடன் வந்து 10 வட்டிக்கு இருக்குது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், அந்த ஒரு வட்டி கடனை முதல்ல முடிடா அப்படிங்கிறோம். அந்த 1 லட்சத்தை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, குட்டி குட்டி கடன்களை அடைக்கும் போது நம்மளுடைய மைண்டில் ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் இருக்குது அப்படின்றாங்க. பிஹேவியர் சேஞ்ச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் கடனை அடைக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வருதாமா. அதனால இந்த ஸ்னோபால் டெக்னிக்கில் முதல்ல சின்ன கடனை அடைக்கணும். சின்ன சின்ன கடனை நீங்கள் ஒவ்வொன்றும் அடைங்க. ரெண்டாவது, சின்ன கடன்றது கம்மி அமௌண்ட்டில் இருக்கும், அது ஈஸியாக அடைச்சிருவீங்க. ஒரே மாதம் நீங்கள் 2 அல்லது 3 கடனை கூட அடைப்பீங்க. ஆனால் பொதுவாக எல்லாத்தையுமே நீங்கள் கை வச்சிங்கன்னா பெரிய கடனும் இருக்கும், சின்ன கடனும் இருக்கும். இது ஒரு சைக்காலஜிக்கல் விதி. அப்போ சின்ன கடனை அடைச்சிருங்க, ஒரு வட்டி 2 வட்டியெல்லாம் அடைச்சிட்டு வரும்போது நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே மாதம் 2-3 கடனை கூட அடைக்க முடியும். அப்போ என்ன தோணுன்னா, நமக்கு மொத்தம் 10 கடன்காரன் தான் 3 பேர் அவுட்டு மொதல் மாதமே, இன்னும் 7 பேர் தான்டா இருக்கான், ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அதற்காக தான் இந்த ஸ்னோபால் மெத்தடை பண்ணுறாங்க, சரியா? இந்த ஸ்னோபால் மெத்தடில் வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எது பெட்டர்னு நினைக்கிறீங்க? அவலாஞ்சி மெத்தடா, ஸ்னோபால் மெத்தடா? கமெண்ட்ல சொல்லுங்க. பிரபஞ்சம் கூடிய காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன் சியோட்டா.